வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மாற்றம் ஒன்றே மாறாதது. அப்படிப்பட்ட மாற்றம் நல்ல மாற்றமாக இருக்க வேண்டும். எப்பொழுது நடக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கோம். அப்படிப்பட்ட மாற்றம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு மூன்று விதமான மாற்றங்கள் நிச்சயமா நடந்தே தீரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவதற்குள், அதுவும் thulam ராசியில் பிறந்த உங்களுக்கு. ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல சனிவானோட வக்ர பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. thulam ராசியில் பிறந்த நண்பர்களே, தொட்டது துலங்கும் உங்களுக்கு. தோல்விகள் எத்தனை வந்தாலும் வெற்றியை நோக்கி இடைவிடாது விடாமுயற்சியுடன் பயணிக்கக்கூடியவர் நீங்கள். உங்களுக்கு மட்டும் இல்ல, மற்றவர்களுக்கும் தோள் கொடுத்து வெற்றியை நோக்கி பயணிக்க வைக்கக்கூடியவர்கள் நீங்கள். சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரகங்களுடைய அமைப்பு என்று எடுத்துக்கொண்டால் உங்களுடைய துளாராசிக்கு ஆறாம் வீடான மீனத்துல ராகுவும், ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணியத்துல சனிவான் ஆட்சியும், பனிரெண்டுல கேதுவும், குருவான் எட்டுலையும் மறைந்திருக்கிறார்கள். எல்லா விதமான கிரக பயிற்சிகளும் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ முக்கியமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிகிற வரை சனிவான் வர வக்ரத்துல இருக்க போறார். ஸோ இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட்டுக்குள்ள உங்களுக்கு நடக்க போகின்ற மாறப்போகின்ற மூன்று விஷயங்கள். அதில் முதல் விஷயமாக thulam ராசியில் பிறந்த உங்களுக்கு நீங்க வேலை தொழில் பார்த்துக்கிட்டு இருந்தா கண்டிப்பா வேலையில இடம் மாற்றம் அல்லது வேற கம்பெனிக்கு மாறுறது, தொழில் பண்ணி கொண்டிருந்தால் தொழிலுக்குண்டான இடம் அல்லது மூலப்பொருட்கள் அல்லது தொழிலுக்குண்டான பெயர் மாற்றம் அல்லது தொழிலாளர்கள் மாற்றத்தை கண்டிப்பா செய்வீங்க. அல்லது சில பேர் வீடு மாற்றத்தை செய்ய வாய்ப்புகள் உண்டு. அல்லது வேறு வேறு வீட்டுக்கு தேவையான ஆல்ட்ரேஷன் புதுப்பிப்பது போன்ற விஷயங்களை செய்வீங்க. முக்கியமா மாமியார் வீட்டு வழிகளில் இருக்கக்கூடிய உறவுகளில் பெரிய விஷயத்துல மாற்றங்கள் ஏற்படும். இதற்கு அடுத்தபடியான ஒரு மாற்றம் கண்டிப்பா குடும்ப ரீதியான சுபகாரியம் நடக்க போது. குடும்பத்துல உறவுகள் இடம் மாறி செல்ல போகிறார்கள். உங்களுடைய கடமையும் பாரமும் குறைய போகிறது. உங்களுடைய பிரச்சனையும் தீரப்போகிறது. மூன்றாவது மாற்றமாக கண்டிப்பா அந்த துளாராசிக்காரங்களுக்கு படிப்பு விஷயத்துல மிகப்பெரிய மாற்றம் உண்டு. வண்டி வாகன மாற்றத்தை கண்டிப்பா விரும்பி செய்வீங்க. புதிய வண்டி வாகன மாறுதல்கள் ஏற்படும். கல்வி நிலைப்பாடுகள்ல படிப்பு விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். நீங்க படிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, அல்லது டீச்சிங் லைன்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, அதன் ரீதியா ஒரு மாற்றத்தை துளாராசிக்காரங்க நீங்க செய்வீங்க. மேலும் முக்கியமா ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சு, திருடு போச்சு அப்படின்னு வருத்தப்பட்டு கொண்டிருந்த அந்த பொருள் மீண்டும் கிடைப்பதற்கு யோக வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி துளாராசியில் பிறந்த உங்களுக்கு சர்வீஸ், சேவை, சமூக தொண்டு மற்றும் இராணுவம், காவல்துறை, வெளிநாட்டு தொடர்பு, ஆன்மீகம் போன்ற விஷயத்துல ஈடுபாடு ஏற்படும். அதன் ரீதியாக உங்களுடைய பழக்க வழக்க நண்பர்களுடைய மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீர்கள். சில பேர்த்துக்கு மறைமுகமான வழிகளில் பணவரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது வெளிநாட்டு பணம் அல்லது வெளிநாட்டு பொருள் போன்றவற்றின் மூலமாக சில ஆதாயங்களை பெறுவீர்கள். இதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. இது அனைத்தும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவதற்குள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போது வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.